Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. யோசுவாவின் புஸ்தகம் முதல் அதிகாரம் 5வது வசனம், Joshua chapter 1 verse 5. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை. அழகான ஒரு வார்த்தையை ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இந்த எகிப்தில் கொடுமையாக மிகப்பெரிய வேதனையாக தவிப்போடு இருந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஒரு மீட்கும் பொருளாக ஆண்டவர் பயன்படுத்தின பெயர்தான் மோசே. அந்த மோசேயோட கர்த்தர் இருந்து அவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகளை கர்த்தர் கொடுத்து அங்கே இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களுக்கும் ஆசீர்வாதமாக மாற்றினார். எந்த அளவுக்கு கர்த்தர் ஆசீர்வாதமாக மாற்றினாரோ அந்த அளவுக்கு ஜனங்கள் அவர் மேலே ஒரு வெறுப்பாக தான் இருந்தார்கள். அற்புதம் பெற்று அடுத்த அற்புதம் வரல அப்படின்னு சொன்னால் உடனே எல்லாரும் மோசேட்ட முறையிட்ட காரியங்கள்லாம் உண்டு. ஒரு பக்கம் பார்வோன்ட்டையும் மோசே ஃபைட் பண்ண வேண்டியதாக இருந்தது, ஒரு பக்கம் இஸ்ரவேல் ஜனங்கள்ட்டையும் ஃபைட் பண்ண வேண்டியதாக இருந்தது. எல்லா இடத்துலையும் இப்படியாப்பட்ட ஒரு சம்பவங்கள் இருக்க தான் செய்கிறது. இந்த அருமையான நாளில் கூட அந்த மோசே மரித்த பின்பு அந்த இடத்தை நிரப்புவதற்கு கர்த்தர் யோசுவா தேவைப்பட்டது. கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தை உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். தேவனுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுடைய குடும்பத்திற்கு வர வேண்டுமானால் கர்த்தருக்கு அவசியம் நீங்கள். உங்களை கொண்டு தான் கர்த்தர் உங்கள் குடும்பத்துக்கு அற்புதங்களை செய்ய முடியும். உங்களை கொண்டு தான் உங்கள் பிஸ்னஸ்க்கு அற்புதங்களை செய்ய முடியும். உங்களை கொண்டு தான் உங்களுடைய தேவைகளை சந்திக்க முடியும். உங்களை கொண்டு தான் கர்த்தர் மேன்மையான காரியங்களை உங்களை சார்ந்திருக்கிற எல்லாருக்கும் கொடுக்க முடியும். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்? ஆண்டவர் சொல்கிற ஒரு வார்த்தை பாருங்க, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. மோசேயோடு இருந்தது போல உனக்கு கூட இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் நம்மளோடு கூட வரணும் அப்படின்னு சொன்னால் நம்ம செய்ய வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. கர்த்தர் நம்ம கூட இருக்கும்போது அவருக்கு பிடிக்காதவர்களோடு நம்ம ஏன் தொடர்பில் இருக்கணும்? அவருக்கு பிடிக்காத விஷயங்களில் ஏன் நம்ம கையில் பிடிச்சி வச்சுருக்கணும்? அவர் விரோதிக்கிற விஷயங்களை ஏன் ஹார்ட்டில் போட்டு வச்சுருக்கணும்? அவருக்கு அகேன்ஸ்டாக இருக்கிற விஷயங்கள்லாம் எதுக்காக நம்முடைய கண்களில் வச்சுக்கிட்டு அதுக்காக நோக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கணும்? என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் சொல்கிற ஒரு வார்த்தை, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அந்த ஜீவ வார்த்தையை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. உலகத்தில் இருக்கிற எத்தனையோ ஜனங்கள் இதனால் நமக்கு சப்போர்ட்டுக்கு யாருமே இல்லையே என்று கலங்கிட்டு இருக்கிறாங்க. குழந்தையா இருக்கும்போதே இந்த மோசேவை தூக்கி ஒரு அழகான ஒரு பேழையில் வச்சு அனுப்பிட்டாங்கப்பா.
40 வயசில் பார்வோன் அரண்மனையிலிருந்து துரத்தப்பட்டாருப்பா. அடுத்த 40 வயசில் ஓரே பருவத்துக்கு ஓடி வராரு. அந்த இடத்துல கர்த்தர் அவரோடு கூட பேசுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தனிமைப்படுத்திக்கிட்டப்பட்டிருக்கிறீங்களா? எல்லாரும் உங்களை கைவிட்டுட்டே இருக்கிறாங்களா? உங்களை விட்டு எல்லாரும் போயிட்டாங்களா? கர்த்தர் போல இல்லை, தைரியமாக இருங்க. கர்த்தர் உங்களை கைவிடலைல்ல, தைரியமாக இருங்க. ஆண்டவர் உங்கள் கூட தானே இருக்கிறாரு, தைரியமாக இருங்க. அவர் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுதலும் சொல்லியிருக்கிறார். அப்பா அழகாக அப்படி ஒரு பாட்டு பாடுறாரு. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை, நான் உன்னை காண்கின்ற தேவன் கண்மணி போல் உன்னை காப்பேன், நான் உன்னை காண்கின்ற தேவன் கண்மணி போல் உன்னை காப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. அழகான ஒரு வார்த்தை பாருங்க. அப்போ அழகாக அந்த ராகத்தை போட்டு பாடியிருக்கிறார். உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், எல்லாரும் என்னை கைவிட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை கைவிடலை. உங்களை தலையை உயர்த்துவார், உங்கள் தலையை உயர்த்துவார். உங்கள் பிஸ்னஸில், உங்கள் குடும்பத்தை, உங்கள் வேலையில் இருக்கிற பிரச்சனைகள் மாறும், உங்கள் தேவைகள் சந்திக்கப்படும். ஆண்டவர் கூட இருக்கும்போது நீங்கள் இப்படியே இருப்பதற்காக கர்த்தர் கூட இருக்கலை, நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், நீங்கள் பலனடைவீர்கள், நீங்கள் சுகம் பெறுவீர்கள். உங்கள் வியாதியை கர்த்தர் நீக்கி போடுகிறார். உங்கள் மனசு மாறணும், உங்கள் தேவைகள் சந்திக்கப்படும், உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கும். உங்கள் உள்ளத்தில் இயேசுடைய அன்புக்கு இடம் கொடுங்க. அவருக்கு அவசியம் நீங்கள் தேவைங்க. ஆண்டவருக்கு அவசியம் நீங்கள் தேவை. நீங்கள் இல்லாமல் உங்கள் குடும்பத்தில் ஒரு அற்புதத்தையும் அவரால் செய்ய முடியாது. உங்களை கொண்டு தான் செய்வார். உங்களை கொண்டு தான் உங்கள் சபைக்கு அற்புதங்களை செய்வார். உங்களை கொண்டு தான் உங்கள் ஊருக்கு அற்புதங்களை செய்வார். அவரால் முடியாதது எதுவுமே கிடையாது. அவருடைய மகிமையின் மேகம் உங்களை மூடும். அன்பு தகப்பனே, இந்த யோசுவா 1:5 நான் உன்னை விட்டு விலகுதுமில்லை, உன்னை கேடுதல்னு சொன்னீங்களே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரோடும் நீ ஏன் பக்கம் கவலைப்படுற, நான் இருக்கிறேன் என்று நீங்கள் சொல்றதுக்காய் ஸ்தோத்திரம். நான் உனக்கு அற்புதம் செய்வேன், நான் உன் கூட இருக்கிறேன்ல, உன் தேவனை கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறேன்ல, நீ ஏன் கலங்கணும், உனக்கு நான் அதிசயம் செய்வேன் என்று சொல்வதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு பிதாவே, ஆமென், ஆமென்.